இன்றைய உணவு. மழுங்கிய கோடரியை தீட்டாமல் பயன்படுத்தினால் வேலை செய்வது மிக கடினமாயிருக்கும். ஞானமே வெற்றிக்கு வழிகோலும். சபை உரையாளர் நூல் அதிகாரம் 10 அருள்வாக்கு 10. அன்பிற்குரியவர்களே, ஒரு காட்டில் இளைஞர்கள், நடுத்தர வயதினர், முதியோர் என பல்வேறு தரப்பினர் மரம் வெட்டும் பணியில் அமர்த்தப்பட்டனர். வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் மற்றவர்களை விட அதிகமான மரங்களை வெட்டி வீழ்த்தி விடுவார். ரகசியம் அறிய முற்பட்ட இளைஞன் ஒருவன் தேநீர் இடைவேளையின் போது நண்பர்களுடன் பொழுதை போக்காமல் முதியவரை தேடிச் சென்றான். அவரை கண்டும் கொண்டான். அவரோ தனது கோடரியை கற்பாறையில் தீட்டிக் கொண்டிருந்தார். இடைவேளை நேரங்களில் கோடரியை கூர்மைப்படுத்தினால் மட்டுமே வேலை செய்வது எளிது, பலனும் மிகுதி என்பதை உணர்ந்தான் இளைஞன். ஆம், தினமும் நாம் ஞானத்தை பெற சோர்வுறாதிருக்க விவிலிய வாசிப்பு, ஜெபித்தல், ஜெபமாலை சொல்லுதல், இறை செய்தியை கேட்டல், தியானித்தல் போன்றவற்றில் ஈடுபடலாம். பணிபுரிபவர்கள் அன்றைய சூழலுக்கேற்ப தம் துறைசார் அறிவை வளர்த்து கொள்வதால் தம்மை தாமே புதுப்பித்துக் கொள்ளலாம். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பாடம் தொடர்பானவற்றை சேகரித்து பொது அறிவையும் உலகியல் அறிவையும் கூர்மையாக்கி கொண்டே இருந்தால் போட்டி நிறைந்த உலகில் போராட்டம் இன்றி வெற்றி பெறலாம். எங்கள் தந்தையரின் இறைவா, உமக்கு நன்றியுடன் புகழும் கூறுகின்றேன். ஏனெனில் எனக்கு ஞானமும் ஆற்றலும் தந்தவர் நீரே. தானியேல் நூல் அதிகாரம் 2 அருள்வாக்கு 23. இன்றைய நாள் இறையருளால் மேலும் மேலும் அறிவை வளர்த்து கொண்டு புத்தி கூர்மையுடன் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வெற்றி பெறும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.